ஹலோ குட்டீஸ், உயிர்மெய் எழுத்துக்கள் பத்தி பார்க்கலாமா?
க கரடி, க கரடி. ஞ தங்கம், ஞ தங்கம். ச சங்கு, ச சங்கு. ஞ பஞ்சு, ஞ பஞ்சு. ட கடல், ட கடல். ந கிணறு, ந கிணறு. த தவளை, த தவளை. ந நகம், ந நகம். ப பணம், ப பணம். ம மழை, ம மழை. ய வயல், ய வயல். ர வைரம், ர வைரம். ல உலகம், ல உலகம். வ வண்டி, வ வண்டி. ழ பழங்கள், ழ பழங்கள். ல விளக்கு, ல விளக்கு. ர பறவை, ர பறவை. ந வானம், ந வானம். க ஞ ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந.
குட்டீஸ், நாம இப்ப என்ன பார்க்க போறோம்னா ஒரு சின்ன எக்ஸசைஸ். அதாவது கோடிட்ட இடத்துல பொருத்தமான உயிர்மெய் எழுத்துக்கள் என்னென்ன வரும்னு நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அ டேஷ் இல், அ டேஷ் இல். எஸ், க அகல், அ க இல் அகல். நெக்ஸ்ட் ஓ டேஷ் இம், ஓ டேஷ் இம். இதுல என்ன எழுத்து வரும்?
ட ஓ ட இம் ஓடம். அடுத்து டேஷ் இல் டேஷ் இல். இதுல வரக்கூடிய உயிர்மெய் எழுத்து ப ப இல் பல். அடுத்து ப டேஷ் இம் ப டேஷ் இம். இந்த இடத்துல வரக்கூடிய உயிர்மெய் எழுத்து மூணு சுள்ளி ந ப ந இம் பணம். உ டேஷ் இல் உ டேஷ் இல். இதற்கு பொருத்தமான உயிரெழுத்து எஸ் த உ த இல் ஊதல்.
பாய் குட்டீஸ்.